எல்லோருக்கும் வணக்கம். அரசியலில் எதுவும் நடக்கலாம் அப்படின்னு ஒரு காமன் விதி உண்டு. அதே மாதிரி அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லி இது அரசியல்வாதிகள் அவங்களுக்கு சாதகமாக இதை ஒரு விதியாக மாற்றி வச்சுருக்காங்க இல்லையா? இப்போ திரையுலகில் கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்கிற Rajnikanth, கமலஹாசன், விஜயகாந்த் இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக திரையுலகத்தில் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் அரசியல் என்ட்ரி கொடுத்தாரு. அதற்கு பிறகு கமலஹாசன். தலைவர் இன்னும் கட்சி ஆரம்பிக்கலனா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்காரு. 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறார். பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த நிலையில திமுக தலைமையில் ஒரு அணி அமைச்சிக்கிட்டு இருக்காங்க, அதிமுக தலைமையில் ஒரு அணி அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் கமலஹாசன் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் எந்த பக்கம் மூவ் ஆகும் அப்படின்னு தெரியாத ஒரு நிலையில திடீர்னு கமலஹாசன் நேத்தி ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் எனது நண்பர் ரஜினி என்னை ஆதரிப்பார் என நான் நம்புகிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவ்வளோ ஈஸியாக புறம் தள்ளி விடவும் முடியாது. ஏன்னா கமலஹாசன் மேலே தலைவருக்கு எப்போதுமே ஒரு தனிப்பட்ட பிரியம் உண்டு. தன்னுடைய ஆரம்பகால வளர்ச்சியில கமலஹாசனின் பங்கு இருந்ததா இப்போ வரை நம்பிக்கிட்டு இருக்கார். இதனால கமலஹாசன் இது பத்திரிகை மூலியமாக தான் சொன்னாலும் நேரடியாக போய் தலைவரை சந்திச்சு ஆதரவு கேட்டால் அதுக்கு தலைவருடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால கண்டிப்பாக யூகிக்க முடியாது. அதற்கு அடுத்த ட்விஸ்டா தேமுதிக அதிமுக கூட்டணி இழுபறி ஆகிட்டே இருக்கிற இந்த நேரத்தில் திடீர்னு தலைவர் இன்னைக்கு தேமுதிக தலைவராகிய விஜயகாந்தை இன்னைக்கு நேரடியாக சந்திக்கின்றார் அப்படிங்கிறது ஒரு மாபெரும் ஃபிளாஷ் நியூஸாக தான் இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, Rajnikanth, விஜயகாந்த், கமலஹாசன் இந்த காம்போ ஏதாவது ஒரு மேஜிக்கை நடத்துமா இந்த பாராளுமன்ற தேர்தல் இல்லைன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் தலையை பிச்சுக்கிட்டு விவாதங்கள்ல உள்ளே இப்போ இறங்கியிருக்காங்க. இந்த காம்போ அமைஞ்சிச்சுன்னா இந்த அரசியல் கட்சிகள் இவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுகிறது. இப்போ நேற்று திருநாவுக்கரசர் வந்து விஜயகாந்தை சந்திச்சதுக்கும் ஒரு சின்ன அரசியல் காரணம் இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. அதை விட முக்கியமான ஒரு சந்திப்பாக இன்னைக்கு Rajnikanth விஜயகாந்த் சந்திப்பு பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா இது வந்து அரசியலில் ஒரு திருப்பு முனையா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தலைவர் வந்து இப்போ வரைக்கும் எந்த கட்சியையும் நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. இருந்தாலும் இவருக்கு கமலஹாசன் மேலேயும் ஒரு நன்மதிப்பு உண்டு, விஜயகாந்த் மேலேயும் ஒரு நன்மதிப்பு உண்டு. விஜயகாந்த் இந்த நடிகர் சங்க டைம்லாம் அவ்வளோ போராடின விஷயங்கள்லாம் தலைவர் நிறைய முறை பகிர்ந்திருக்காரு. இப்போ இந்த மேஜிக், அதாவது இந்த ஒரு காம்பினேஷன் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அதிர்வுகளை தமிழக அரசியலில் உண்டாக்குமா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Rajnikanth விஜயகாந்த் சந்திப்பு, கமலஹாசனின் அழைப்பு, அதாவது ஆதரவு கேட்பு, இதெல்லாம் எப்படி இருக்கு யோசிச்சு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி.